hindu munnani நாங்க ஒரு மாநாட்டை கூட்டம் வாங்கன்னு சொன்னாங்க, ஒரு பையன் தமிழ்நாட்டுல போக மாட்டான். hindu munnani ஒரு கூட்டம் நடத்தினா அந்த இடத்துல ஒரு நாய் கூட போகாது.
மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு.
இவர்கள் முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொன்னாலும் அது முழுக்க முழுக்க bjp அரசியல் மதவெறி மாநாடு.
ரவுடிகளோட கூடாரமா அந்த கோயில்லாம் மாறிட்டு இருக்குதா?
கொடிய பார்ப்பனர்களின் கொள்ளை கூடாரமாக இருந்த கோயில்களை மீட்டெடுத்து பார்ப்பனர்களிடமிருந்து பாதுகாக்கணும், பார்ப்பன கொள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றணும், பார்ப்பன கொள்ளை வெறியர்களிடமிருந்து காப்பாற்றணும் கோயில்களை. மந்திரத்தை ஒழுங்கா சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு பொண்ணை வந்துட்டு ஒரு தீட்சதை பலான்னு அரைஞ்ச பாத்தீங்களா, கண்ணம் பழுக்க அந்த மாதிரி நடந்திருக்கும். உங்களுடைய பம்மாத்து வேலையெல்லாம் நீங்க சிதம்பரம் தீட்சிதர் கோயிலுக்கு போயிட்டு இதே மாதிரி கத்தி நீங்க வீடியோ போடுங்க பார்ப்போம், உங்களுக்கு திராணின்னு இருந்தாக்கா. ஆன்மீக மாநாடு நீங்க நடத்த கிடையாது, மதவெறி மாநாடு நடத்துறீங்க. எத்தனை இந்துக்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி இந்துக்கள் இருக்காங்களே, அதுல எத்தனை பேர்த்த இந்த காடேஸ்வர சுப்பிரமணியம் வந்துட்டு அவருடைய ட்ரஸ்ட் மூலியமா இல்ல இந்து முன்னணி சார்பா எத்தனை பேர்த்த படிக்க வச்சார் IAS IPSக்கு? நீங்க கந்த சஷ்டி கவசத்தை பாடினாக்கா அது ஆன்மீக மாநாடு ஆயிடுமா? இந்து சமயத்துல வாங்குற ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு இருக்குது மிஸ்டர் h ராஜா. நீங்க பார்ப்பனர் தட்டுல போட சொல்றீங்க இல்லைங்களா, அதுக்கான காசுக்கான கணக்கு எவன் கொடுப்பான்? உங்க நொப்பனா வந்து கொடுப்பான். உங்களை நீங்களே தாக்கி கொண்டு எதிர்கட்சிகளை மாற்று இயக்கத்தினர் எங்களை தாக்கிட்டாங்க, அதனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு சொல்லிட்டு சுய விளம்பரத்துக்காகவும் உங்களுடைய கட்சிகளுக்குள்ளேயே நீங்க பதவி வாங்குறது இந்த மாதிரி கேடுகட்ட ஈனத்தான வேலை செய்யறது. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு மதவெறி அரசியலை உட்புகுத்தியே ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வேலையை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜக வந்துட்டு கோயில்களையும் இந்துக்களையும் முன்னிலைப்படுத்தி ஏகப்பட்ட தகுதித்தமான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்பொழுது வந்து வரப்போகின்ற 22ஆம் தேதி மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேருல முருகனை மையமாக வைத்துக் கொண்டு முருக பக்தர்களை காட்டிக்கொண்டு ஒரு சனாதன ஹிந்துத்துவ மதவெறி மாநாட்டுக்கு வந்துட்டு பாஜகவும் RSS Hindu முன்னணியை முன்னிலைப்படுத்தி மாநாட்டை வந்துட்டு நடத்துறதுக்கான எல்லா வேலையும் செய்யறாங்க. வடக்க ராம, மகாராஷ்டிரால விநாயகர், மேற்கு வங்கத்துல காளி, கேரளால வந்துட்டு ஐயப்பன், அதே போல கர்நாடகால பஜ்ரங் பலி, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டவங்க தமிழ்நாட்டுக்குள்ள யாரடா எடுக்கலாம்னு சொல்லி தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தவங்க கடந்த சில ஆண்டுகளாவே முருகனை கையில் தூக்கி கொண்டு ஏற்கனவே முருகனை வந்துட்டு சுப்பிரமணியனா மாத்தி அவருக்கு தெய்வயானை ஒரு மனைவியை கூட சேர்த்து விட்டு நம்மளுடைய குறிஞ்சி நில தலைமகள் வள்ளி வந்துட்டு இரண்டாவது மனைவி ஆக்குனதுல இருந்துட்டு முருகனை பார்ப்பனர்கள் சுப்பிரமணியனா மாத்தி சனாதன மயப்படுத்திட்டாங்க. முருகன் மாநாட்டுக்கு மக்களை வந்து திரட்டி எப்படி பாஜக RSS சங்கிகள் அவர்களுடைய அரசியல் மாநாடு hindu munnani நாங்க ஒரு மாநாட்டை கூட்டம் வாங்கன்னு சொன்னாங்க, ஒரு பையன் தமிழ்நாட்டுல போக மாட்டான். hindu munnani ஒரு கூட்டம் நடத்தினா அந்த இடத்துல ஒரு நாய் கூட போகாது. இந்துக்களை வாருங்கள் ஒன்று கூடுவோம், இந்துக்களை ஒன்றுபடுவோம், எழுச்சி காட்டுவோம் வாருங்கள்னாக்கா அந்த இடத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு சாமானிய இந்துவோ போக மாட்டேன், இவர்கள் புறந்தள்ளிடுவாங்க. இவர்களை எப்பொழுதும் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது தமிழ்நாடு. அதனால பாத்தீங்கன்னா தொடர்ந்து தாங்க பல்ப் வாங்கிட்டே இருக்காங்க. இத்தனைக்கும் தங்களுடைய RSS சித்தாந்தம் தான் இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. தங்களுடைய மதவெறி அரசியல் தான் நாடு முழுக்க பருகான தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஹிந்துக்களே வாருங்கள் ஹிந்துக்களே வாருங்கள் சொல்லிட்டு சொன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்துவுமே இதை கண்டுக்க மாட்டேன்னா இவனுங்க ஹிந்துக்களே ஒன்றுபடும் இந்த bjp RSS Hindu munnani Hindu மக்கள் கட்சி எல்லாருமே வந்துட்டு ஹிந்துக்களே ஒன்றுபடுவோம்னு சொன்னாலும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எந்த இந்துக்களும் இவர்களை நம்மள, ஏன்னா இவர்கள் ஹிந்துக்கள்னு சொல்லிட்டு வரும்போது ஹிந்துக்கள் அப்படின்னாலே சனாதன பார்ப்பனியத்துக்கு ஆதரவான முழக்கம். அது வந்துட்டு எப்பொழுதுமே சாமானிய இந்துக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கொடுக்காது. சாமானிய இந்துக்களுக்கு நன்மையும் கல்வியும் வேலை வாய்ப்பையும் கொடுப்பது இந்த தமிழ்நாட்டுல திராவிட சித்தாந்தம் தான். அப்படி இருக்கும்போது அந்த ஹிந்துக்களே ஒன்றுபடுவோம் அப்படின்னு அந்த போலியான குரலை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் நம்பல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இப்பொழுது பக்தியை எடுத்துக்கொண்டு வருகிறார். அதாவது 5 லட்சம் முருக பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து பாட போறோம், அதனால இந்துக்களே வாருங்கள் இந்துக்களே வாருங்கள், அதாவது ஹிந்துக்களே ஒன்றுபடுவோம்னு சொன்னாங்க. இப்ப இந்துக்களே வாருங்கள், முருக பக்திக்காக முருகனை போற்றி கொண்டாடுவோம், கந்த சஷ்டி பாடுவோம் வாங்க, 5 லட்சம் பேர் ஒன்னா நின்னு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா முருக பக்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்து அதுக்கான வேலைகள் செய்றாங்க. இந்த முருக பக்த மாநாட்டுக்கு இவங்க என்னதான் கூப்பிட்டாலும் மக்கள் எல்லாம் கண்டுக்கிறது இல்லைங்களா. அதனால பாத்தீங்கன்னா இந்த முருக பக்த மாநாட்டுக்கு hindu munnani ஏற்பாடு செஞ்சிருந்தாலும் இதுல தீவிரம் காட்டுது, ஃபண்டிங் கொடுக்கறது எல்லாமே bjp RSS அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. bjp RSS பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப மும்முரம் காட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட bjp யோட ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பஸ்ல ஏறி நோட்டீஸ் கொடுக்குறாங்க, கடை தெருவுல கொடுக்குறாங்க, எல்லா இடத்துலயும் கொடுக்குறாங்க. இவங்க இந்த மாதிரி நோட்டீஸ் வந்து பொது இடங்களை கொடுக்கும்போது மக்களும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இப்படி யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க எல்லாம் சம வாங்கிட்டு குப்பையில போட்டு போயிடறாங்க அந்த நோட்டீஸ. அதையும் நம்ம வந்துட்டு அப்பப்ப வர காணொலிகளை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் இவர்களுக்கு வந்து எப்படியாவது வந்துட்டு இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசு மீது எப்படியாவது வந்துட்டு இவர்கள் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படின்னு காட்டிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா. அப்பொழுதுதான் இங்க இருக்க ஒரு சாமானிய அப்பாவியா ஏமாந்து கொண்டு இருக்கின்ற இந்துக்கள் மனசுக்குள்ள வந்து கொஞ்சமாவது வந்துட்டு ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்ட முடியுமா அப்படின்னு சொல்லி பாக்கிறதுக்கு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள போயிட்டு இந்த பிட் நோட்டீஸ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன நடந்திருக்குனாக்க, இப்போ ஒரு பாஜகவுடைய பெண் மாவட்ட நிர்வாகி ஒரு கோயிலுக்குள்ள போய் இந்த இந்து முன்னணி ஏற்பாடு பண்ண இந்த முருக பக்தர் மாநாட்டார் அழைப்பதை வந்து கோயிலுக்குள்ள போய் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணி இருக்கிறாங்க.
இந்து மக்களோட ஒற்றுமையை நிரூபிக்கணுங்கிறதுக்காக மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு.
அப்பொழுது அங்க இருந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கோயில் பணியாளர்களும் கூடவே அங்க இருக்கக்கூடிய பக்தர்களும் இவர்களுக்கு தடை விதித்திருக்காங்க. ஒரு நோட்டீஸை எங்கெங்க கொடுக்கணும், அதுவும் மதம் சார்ந்த நோட்டீஸ ஒரு நோட்டீஸ் எங்க கொடுக்கணும், அதுவும் அரசியல் சார்ந்த ஒரு நோட்டீஸ எங்க கொடுக்கணும் ஒரு விதிமுறை இருக்குது. இவர்கள் முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொன்னாலும் அது முழுக்க முழுக்க bjp அரசியல் மதவெறி மாநாடு அப்படின்றதா வெளிப்படையா தெரியுது. ஏன்னா இவர் பேம்ப்ளெட் கொடுக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துக்குள்ளையும் போயிட்டு யாராவது எதிர்ப்பு கேள்வி கேட்டாங்கன்னாக்கா அங்க வந்து மதவெறித்தனமாக பேசுவது, அந்த மக்களிடம் மத வெறுப்பை தூண்டுற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு இந்த பிரச்சாரத்தை வந்துட்டு ஈடுபட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு அங்க இருக்கவங்க வந்து கேட்ட உடனே இந்த பெண் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
அறநிலைத்துறைங்கிற பேர்ல ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு இந்த மத பிரச்சாரம் பண்றீங்களான்னு இந்து கோயில ஏன் கோயில்ல கேக்குறாங்க. ரவுடிகளோட கூடாரமா அந்த கோயில்லாம் மாறிட்டு இருக்குதா?
கோயில்கள் ரவுடிகள் கூடாரம் ஆயிடுச்சாமா. கொடிய பார்ப்பனர்களின் கொள்ளை கூடாரமாக இருந்த கோயில்களை மீட்டெடுத்து சாமானிய மக்கள் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு இறைவனை வழிபடலாம். கிட்டத்தட்ட கருவறைக்குள்ள வரைக்கும் எல்லா இந்துக்களும் போயிட்டு சாமியை தொட்டு கும்பிடணுன்றதான் திராவிட சித்தாந்தத்துல இருக்கவங்களுடைய எல்லாத்துடைய இது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்க இப்ப இருக்க சூழல அறநிலைத்துறை வைத்துக் கொண்டு எல்லா மக்களுமே கோயில்களுக்குள்ள போயிட்டு எல்லா மக்களும் சாமியை கும்பிடணும் அப்படின்றதுக்காக கோயில் சொத்துக்களை காப்பாற்றணும், பார்ப்பனர்களிடம் இருந்து பாதுகாக்கணும், பார்ப்பன கொள்ளையர்களிடம் இருந்து காப்பாற்றணும், பார்ப்பன கொள்ளை வெறியர்களிடமிருந்து காப்பாற்றணும் கோயில்களை அப்படின்றதுக்காக இந்து சமய அறநிலைத்துறைய நீதி கட்சி அமைத்து இதை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அரசாங்கம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. சிதம்பரம் கோயில்ல 6000 ஏக்கர் கோயில் நிலத்தை ஆட்டையை போட்டது சிதம்பரம் தீட்சிதர்கள். காரணம் அங்க இந்து சமய அறநிலைத்துறை இல்லாத காரணத்தினால அந்த நிலங்களை ஆட்டையை போட்டு வித்த அயோக்கிய கூட்டாரம் தான் பார்ப்பன கூடாரம். அந்த பார்ப்பன கூடாரம், அந்த பார்ப்பன கொடிய கொள்ளை கூடாரத்தை இருந்து கோயில்களை காப்பாற்றியதான் இந்து சமய அறநிலைத்துறை. அப்படிப்பட்ட இந்து சமய அறநிலைத்துறை குற்றம் சாட்டுவது கோயில்களை வந்து ரவுடிகளின் கூடாரம்னு சொல்லிட்டு இந்த பெண் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ பெண் மேல கூட தப்பு கிடையாது. முழுக்க முழுக்க அவர்களுக்குள்ள மூளையில ஊற்றப்பட்ட அந்த ஆரிய பார்ப்பனிய விஷம் அப்படிதான் சொல்றேன். என்ன வெளிப்படையா சொல்றேங்க, தேர்தல் நெருங்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நானே பார்த்தது வடபழனி முருகன் கோயில்ல ஒரு ஐயர் வந்து வெளிப்படையா வந்துட்டு bjp க்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணாரு. இதை குறித்து நான் வந்து சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட சொல்லியே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வெளிப்படையாக அரசியல் பிரச்சாரங்களை வந்து செய்வதற்கு, அது bjp RSS பிரச்சாரங்களை செய்வதற்கு பார்ப்பனர்கள் கோயில்களை தங்களுடைய வசமாக வைத்துக் கொண்டு செய்றாங்க. இது இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கோயிலுக்குள்ள இருந்தாலும் இதெல்லாம் அவங்களால கேட்க முடியல அந்த ஐயர்கள்ட்ட. அந்த அளவுக்கு அங்க வந்துட்டு இன்னமும் பார்ப்பனி ஆதிக்கம் தான் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பெண் வந்துட்டு கோயில்ல வந்துட்டு எங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க விடாம ரவுடிகள் கூடாத மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பச்சையாக பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோயில்கள் அப்படி ஒரு அடாவடி இருந்திருந்ததுனாக்கா சிதம்பரம் தீட்சிதர்களை ஒரு பொண்ணை அடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நடந்தது. அதாவது வந்துட்டு மந்திரத்தை ஒழுங்கா சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு பொண்ணை வந்துட்டு ஒரு தீட்சித பலான்னு அரைஞ்ச பாத்தீங்களா, கண்ணம் பழுக்க அந்த மாதிரி நடந்திருக்கும். உங்களுடைய பம்மாத்து வேலையெல்லாம் நீங்க சிதம்பரம் தீட்சிதர் கோயிலுக்கு போயிட்டு இதே மாதிரி கத்தி நீங்க வீடியோ போடுங்க பார்ப்போம், உங்களுக்கு திராணின்னு இருந்தாக்கா, தைரியம்னு இருந்தாக்கா. ஆனா அதையெல்லாம் செய்ய மாட்டீங்க. இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி பொறுப்பை என்ன சொல்றாங்க, இது வந்து கோயில் வளாகம், கோயிலுக்குள்ள எல்லா தரப்பு மக்கள் வராங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க. அதனால கோயிலுக்குள்ள ஆன்மீகம் சார்ந்த ஒரு பிரச்சாரத்தை வந்து நீங்க செய்றீங்கன்னாக்கா செய்யலாம். கோயிலுக்குள்ள நீங்க வந்துட்டு ஆன்மீக இதே முருக பக்த மாநாடு வந்துட்டு குன்றக்குடி ஆதீனமோ இல்ல சிரவை ஆதீனமோ இது போன்ற ஆதீனங்கள் நடத்தி இந்த முருக பக்த மாநாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி இது பண்ணியிருந்தாக்கா நிச்சயமாக அதிலேயும் குறிப்பாக பாஜக RSS போன்ற எந்த ஒரு அரசியல் இயக்கங்களுடைய பங்கும் இல்லாமல் இருந்தாக்கா நிச்சயமாக அவர்களுடைய மாநாட்டுக்கு கோயில்கள்ல இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்கலாம். ஆனா இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு நீங்க நடத்த கிடையாது, மதவெறி மாநாடு நடத்துறீங்க. அரசியல் மதவெறி மாநாடு. இந்த அரசியல் மதவெறி மாநாட்டுல சரி இன்னமும் வெளிப்படை கேட்கிறோமே, அந்த பெண்ணாகட்டும் bjp RSS Hindu munnani எல்லாத்துட்டையும் நம்ம வெளிப்படை கேட்கிறோம். இந்த மாநாட்டுக்குள்ள நீங்க வந்து நீதிமன்றம் சொன்னா அந்த 51 விதிமுறைகளை பின்பற்றி தான் பேச போறீங்க. மத நல்லிணக்கத்துக்கு விடுவிக்கிற வகையில உங்களுடைய ஆட்கள் யாரும் பேச மாட்டாங்க உங்களால் சொல்ல முடியுமா? hindu munnani ஏற்பாடு பண்ற இந்த மாநாடுகள் கலந்து கொள்ள யார் யார் முன்னணி படுத்தப்படுறாங்க? பவன் கல்யாண் சூப்பர் சங்கி, இது ஒண்ணு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறதுல ஒரு ரவுடி சங்கி, அயோக்கிய சங்கி, நரேந்திராவை விட கொடூர அரக்க குணம் கொண்ட ஒரு சங்கி யாருனாக்கா இந்த யோகி ஆதித்யநாத். அதாவது ஹத்ராஸ்ல வால்மீகி சமூகத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த பெண் வந்துட்டு ஒடுக்குமுறை அந்த உடல் வந்துட்டு தீக்கிரையாக்கப்பட்ட போது ஹத்ராஸ்ல வந்து அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்தப்படும். இந்த யோகி ஆதித்யநாத் அவர் கூட இருந்த அமைச்சர்கள் என்ன சொன்னாங்கன்னாக்கா, எங்களுடைய தாக்கோ கம்யூனிட்டி இளைஞர்களுக்கு வந்து ரத்த சூடா இருக்கும், அந்த சூட்ல இதை பண்ணாங்கன்னு சொன்ன முழுக்க முழுக்க ஜாதி வெறி பிடித்த அமைச்சரவைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற யோகிநாத் போன்ற அரக்க குணம் கொண்ட, இரக்கமே இல்லாத அரக்க குணம் கொண்ட மிருகம், அந்த மிருகம், அந்த சனாதன வெறி பிடித்த அந்த மிருகம் இந்த இடத்துல வந்து பேசுது. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த போது தமிழ்நாட்டை வந்து பார்த்தா தமிழ்நாடுன்னு சொல்லாம தக்ஷ பிரதேசம்னு சொல்லி தேவையில்லாத சனாதன புத்தியோடு பேசிக் கொண்டிருந்த அந்த அயோக்கிய இரக்கமற்ற அரக்க மிருகம் தான் கூப்பிட்டு இருக்கீங்க. அதை விட பெரிய ஆள் யாரு? ஒரு இளம் பெண்ணை வேவு பார்த்த முக்கியமான குற்றவாளி. குஜராத்ல எந்த ஒரு பதவியும் இல்லாத போது வேவு பார்த்து அதனால வந்து குற்றம் சாட்டப்பட்டு குஜராத்திலே இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்தால் துரத்தி விடப்பட்ட நபர் தான் அமித்ஷா. அந்த நபரு. அதுக்கப்புறம் யார் யார் பேச போறாங்க? H. Raja, Kadeswara Subramaniam. Kadeswara Subramaniam பெரிய தியாகி பாருங்க. அவரு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இந்துக்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி இந்துக்கள் இருக்காங்களே எத்தனை பேர்த்த, அதுல எத்தனை பேர்த்த இந்த காடேஸ்வர சுப்பிரமணியம் வந்துட்டு அவருடைய ட்ரஸ்ட் மூலியமா இல்ல இந்து முன்னணி சார்பா எத்தனை பேர்த்த படிக்க வச்சார் IAS IPSக்கு? எத்தனை பேர்த்துக்கு வந்துட்டு இவர் வந்துட்டு மத்திய மாநில அரசுகளை படிக்க வைத்து அந்த காம்படிஷன் எக்ஸாம் எழுத வச்சு பாஸ் பண்ண வச்சு அந்த பசங்களை போஸ்டிங் வாங்கி கொடுத்துருங்க. எதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட அயோக்கியர்கள், மதவெறி பிடித்தவர்கள் அந்த இடத்துல வந்து கந்த சஷ்டி கவசம் பாடிட்டாக்கா, அதாவது வந்துட்டு வெளிப்படையா சொல்லணும்னாக்கா பக்கா மசாலா படமா இருக்கும். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சாமி பாட்டை வச்சுவிடுவானுங்க. பக்கா மசாலாவான படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சாமி பாட்டை வச்சுவிட்டு அதுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தியேட்டர்ல வந்துட்டு யாரா 4 பேர்த்த வந்துட்டு சாமி வந்தோமா ஆட விட்டா போதும் அந்த படம் ஹிட் ஆக மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் புத்தியை வந்து பயன்படுத்திக்கிட்டு, அதாவது முழுக்க முழுக்க மதவெறி பிரச்சாரம், மதவெறி பிரச்சாரத்தை பண்ணுவதற்காக இந்த மாநாட்டை போட்டுட்டு நீங்க கந்த சஷ்டி கவசத்தை பாடினாக்கா அது ஆன்மீக மாநாடு ஆயிடுமா? கொஞ்சம் கூட வந்துட்டு அறிவுன்றது இருக்க வேணாமா? இதுல வர H. ராஜா என்ன சொல்றாரு, இந்து சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களை வந்துட்டு கோயிலுக்குள்ளே வரவிடாம தடுக்கிறதுக்கான வேலை செய்யறாங்க. திருவண்ணாமலை கோயிலுக்கு போனேன், நான் வந்து கியூல போனப்ப வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாய் என்கிட்ட கேட்டாங்க. நாம தெரியாம கேட்கிறோம், H. ராஜா அவரு நீங்க தான் தைரியமான ஆச்சு, அப்படி அந்த கேட்டவர் மேல ஏன் நீங்க அங்கேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அந்த ஊழியர் மேல நீங்க அங்கேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ரொம்ப நியாயமான நபரா இருந்தா ஏன் கொடுக்கல? ஏன் உங்க ஆட்களை போற இடமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த bjp RSS கார எவனுமே கோயிலுக்கு போறது சாமி கும்பிடவே இல்லை. தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரால இருந்து கீழே இருக்க குஷ்பு வரைக்கும் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போறானுங்கனாக்கா அது வந்து செல்ஃபி எடுத்து வீடியோ போட்டு தங்களை உத்தமர்களாக புனிதர்களாக காட்டிக்கொள்வார். ஆனா இவங்களுக்குள்ள வந்துட்டு எந்த அளவுக்கு மதவெறி குப்பை இருக்குன்றது வெளிப்படையா தெரியும். அப்படின்னு உங்க ஆட்கள் வந்துட்டு எல்லாரும் போனை எடுத்து வச்சுட்டு இருக்கீங்களே, ஒரு இடத்துல அங்கேயே இருந்து பேஸ்புக்ல நீங்க லைவ் போட்டு சொல்ல வேண்டியதானே, இங்க பாருங்க இந்த மாதிரி வந்துட்டு இந்த அதிகாரி வந்துட்டு கோயில் கியூல நிக்கிறது என்கிட்ட இவ்வளவு பணம் கேட்கறேன், ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு சொல்றதுக்கு துப்பு இல்ல? ஏன்னா அப்படி நடந்துருதானே. எந்த இந்து கோயில்களுக்குள்ள எந்த ஒரு இந்து கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுறதுக்குன்னு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஆனா சிறப்பு தரிசன கட்டணம் இருக்குது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடுறது கூட பொறுமை இல்லாத சில நபர்கள் இருக்கானுங்களே, அந்த மாதிரியான நபர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்க பார்ப்பனர்கள் 500 1000ன்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட புடுங்கி அது மூலியமா வந்துட்டு இந்த ஐயர்கள் வந்து கொள்ளை அடிக்கிறதை தடுக்கிறதுக்காக சிறப்பு தரிசனம் கட்டணம் கொடுக்கறாங்க. அதுதானே தவிர சிறப்பு தரிசனம்ன்ற பேர்ல கட்டணம் வசூல் பண்ணிக்கிட்டு விடுறாங்க. இது வந்து எதுக்குனாக்கா அந்த இந்துக்கள், ஏன்னா சில நடுத்தர இந்துக்கள் வந்து பார்த்தா கோயிலுக்கு போவோம், கோயில கூட்டமா இருக்கும், அவங்க குறித்த நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு வந்து இன்னொரு இடத்த போக வேண்டியிருக்கும். ஆனா டைம் ஆயிடுச்சு, என்ன பண்றதுனால சீக்கிரம் போகணும். அங்க இருக்க அச்சர்கள் யாரையும் அணுகுனாக்கா அங்க இருக்கிறவங்க விட மாட்டாங்க. ஏதாவது அதுக்காக பணம் 1000 ரூபாய் 500 ரூபாய் ஏதாவது ஒண்ணு கொடுத்தாதான் கோயிலுக்குள்ள விடுவாங்க அப்படின்ற சூழல் இருக்கும் போது அதை தடுப்பதற்காக இந்த சிறப்பு தரிசன கட்டணம், அர்ச்சனை கட்டணங்கள் எல்லாமே இது பண்ணது. கோயிலோட நிதி முழுமையாக அந்த கோயிலுக்கும் அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கும் பயன்படுத்தணும். இந்து சமயத்துல வாங்குற ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு இருக்குது மிஸ்டர் H. ராஜா. நீங்க பார்ப்பனர் தட்டுல போட சொல்றீங்க இல்லைங்களா, அதுக்கான காசுக்கான கணக்கு எவன் கொடுப்பான்? உங்க நொப்பனா வந்து கொடுப்பான். அதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதான் மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே புறக்கணிப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களுக்குமே இந்த மாநாடை வந்து புறக்கணிப்பாங்க, அது புறக்கணிச்சிருவாங்க அப்படின்றதுனால பயந்து கொண்டு ஏன்னா இது வந்துட்டு ஹிந்து முன்னணிக்கும் பாஜக RSSக்கு மிகப்பெரிய பிரஸ்டேஜ் விஷயமா இருக்கிறதுனால அங்க இருக்கு. இன்னமும் வெளிப்படையா சொல்றாங்க, அந்த இந்து முன்னணியுடைய ஒரு பிரசிடென்ட் வந்து கேக்குறாரு, எங்களுக்கு பஸ் கொடுக்கறது கூட வந்துட்டு ஏகப்பட்ட கெடுபிடிகளை வந்து போலீஸ் அரசு இது எல்லா மாநாடுகளுக்கும் எல்லா கட்சிகளுக்கும் போலீஸ் தரப்புல வந்து கொடுக்கறதா. அதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான கேள்விகள் வந்து அவங்க எதுக்காக கேட்கறாங்கனாக்கா மக்களுடைய பாதுகாப்புக்காக கேட்கறாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்றமே, ஏன்னா இந்த பாஜக RSS Hindu முன்னணி ஆட்கள் எப்படிப்பட்டவங்கனாக்கா தங்களுடைய சுய விளம்பரத்துக்காக தங்களையே ஏதாவது ஒன்று செய்து கொண்டு போயிட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி Z+ பாதுகாப்பு வாங்கக்கூடிய கேடுகெட்ட அயோக்கியர்கள். இப்படிப்பட்ட இந்த நபர்கள் வந்து மாநாட்டு இவ்வளவு பெரிய மக்களை கூட்டும் போது அந்த இடத்துல அச்சம் தான் இருக்குது. இவர்கள் முருக பக்தர் மாநாடு என்ற பெயரை மக்களை கூட்டும் போது அந்த மக்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா அதுக்கு யாரு ஆகிறது அப்படின்னு ஒரு அச்சமும் கவலை நமக்கு இருப்பது போல காவல்துறைக்கும் இருக்கும். அதனால அந்த பஸ் யாரு எடுக்கிறா, யார் பேர்ல வாடகை எடுக்கிறாங்க, யார் கலந்தாங்க, இதெல்லாம் ஒரு பேக் அண்ட் வெரிபிகேஷனுக்காக வாங்க. hindu munnani போன்ற பாஜக RSS சங்கிகள் கூட்டுகின்ற இந்த மாதிரியான ஏன்னா இது நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா உன் கட்சிக்கானே உன் இயக்கத்துக்கானே கூட்டிட்டு போனா எங்களுக்கு கவலை இல்லை. நீ கூட்டிட்டு போ திட்டம் போட்டுருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அப்பாவி இந்துக்கள். எங்களுக்கு எந்த அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கு சாமி போதும், மதம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எங்களுக்கு முருகன் போதும், உங்களுடைய சனாதன ஹிந்துத்துவா வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில இந்துக்களும் உங்களை நம்பி நீங்க கொடுக்கின்ற அந்த முருக பக்த மாநாடுன்னு நம்பிக்கிட்டு அவங்க ஏறி வருவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்பட்டக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காவல்துறை அப்படியெல்லாம் வச்சிருக்கலாம். ஏன்னா நீ உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்கு ராஜா. உங்களை நீங்களே தாக்கி கொண்டு எதிர்கட்சிகளை மாற்று இயக்கத்தினர் எங்களை தாக்கிட்டாங்க, அதனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு சொல்லிட்டு சுய விளம்பரத்துக்காகவும் உங்களுடைய கட்சிகளுக்குள்ளேயே நீங்க பதவி வாங்குறது இந்த மாதிரி கேடுகட்ட ஈனத்தான வேலை செய்யறதுனால காவல்துறை உங்ககிட்ட அப்படி கேட்கறதுல ஒண்ணு தப்பே கிடையாது. ஆகவே முருகன் மாநாடு என்பது திரும்ப திரும்ப சொல்வது என்னன்னாக்கா முழுக்க முழுக்க மதவெறி அரசியல் மாநாடு. இந்த மாநாட்டை சாமானிய இந்துக்கள் எல்லாருமே புறந்தள்ளுறாங்க அப்படின்னு தான் இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆட்கள் வராம அங்கங்க போயிட்டு எல்லாருமே நோட்டீஸை கொடுத்து வாங்க வாங்க கூப்பிட்டு இருக்காங்க. ஒரு சில இந்துக்கள் ஏமாந்து போலாம், அது முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்றத குறைந்த அளவுக்கு அது முருக பக்தர் மாநாடு இல்லை, அது பாஜக RS Hindutva அமைப்புகளுடைய முழுக்க முழுக்க மதவெறி மாநாடு என்பதுதான் நாம வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமா இருக்குது. மக்கள் வந்து பெரும்பாலான மக்கள் புரிந்து கொண்ட சில சாமானிய இந்துக்கள், அரச புரிதல் இல்லாத இந்துக்களுக்காக தான் நம்ம இந்த பதிவு சொல்றோம். 22ஆம் தேதி இவர்கள் எந்த அளவுக்கு நஞ்சை வந்துட்டு விதைக்க போறாங்க மக்கள் மனசுல அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. அவர்கள் விதைக்கின்ற நஞ்சுக்கான சரியான மருந்துகளை இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் சரியான நேரத்துல கொடுத்து அந்த அப்பாவி சாமானிய இந்துக்கள் மனதில் அவர்கள் 22ஆம் தேதி விதைக்கின்ற அத்தனை நஞ்சையும் இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் நிச்சயமா அகற்றுவார்கள் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.